சிங்கமும் நரியும். காட்டில் சிங்கம் கொடூரமாக விலங்குகள்லாம் வேட்டையாடி கொன்று சாப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சு. அதனால் எல்லா விலங்குகளும் சிங்கத்தை பார்த்து அஞ்சி ஓடி ஒளிய ஆரம்பிச்சது. ஒரு நாள் காட்டில் சிங்கம் ரொம்ப கொடூரமாக மானை வேட்டையாடி சாப்பிட்டுருச்சு. அதை பார்த்த விலங்குகள்லாம் பயப்பட ஆரம்பித்தது. அதே நிலைமை நமக்கு வருமோன்னு பயப்பட ஆரம்பித்தது. அதனால் எல்லா விலங்குகளும் சேர்ந்து ஒரு முடிவெடுத்தது. எல்லா விலங்குகளும் சேர்ந்து ஒரு கூட்டம் போட்டுச்சு. அந்த கூட்டத்தில் நரி வந்தது. நான் எல்லாருக்கும் ஒரு வழி சொல்கிறேன் அந்த சிங்கத்தை ஒழிக்கிறதுக்கு அப்படின்னு ஆலோசனை கொடுத்துச்சு. அந்த ஆலோசனைப்படி நம்ம செஞ்சால் நம்ம எல்லாரும் உயிர் பிழைக்கலாம் அப்படின்னு சொல்லுச்சு. அதுக்கு எல்லா விலங்குகளும் நாங்கள் என்ன செய்யணும் மட்டும் சொல்லுங்கள், அப்படியே செய்கிறோம் அப்படின்னு நரிக்கிட்ட எல்லா விலங்குகளும் சொல்லுச்சு. என் கூட எல்லாரும் சிங்கத்தோட குகைக்கு வாங்க, அங்கே வந்து நான் சொல்கிறதுக்கெல்லாம் நீங்கள் எல்லாருமே கூட சேர்ந்து ஆமான்னு மட்டும் சொல்லுங்கள் போதும் அப்படின்னு சொல்லி எல்லா விலங்குகளையும் கூட்டிக்கிட்டு நரி சிங்கத்தோட குகைக்கு கிளம்புச்சு. சிங்கத்தோட குகைக்கு எல்லா விலங்குகளும் வந்து சேர்ந்துச்சு. குகையில் சிங்கம் படுத்திருந்தது. அதை பார்த்த எல்லா விலங்குகளும் பயப்பட ஆரம்பித்தது. ஆனால் நரி மட்டும் சிங்கம் பக்கத்தில் போய், சிங்கராஜா சிங்கராஜா, உங்களுக்கு ஒரு செய்தி கொண்டு வந்திருக்க ராஜா அப்படின்னு நரி சிங்கத்தை பார்த்து சொல்லிச்சான். அதுக்கு சிங்கம் சொல்லிச்சான், சொல்லு நரி, என்ன கொண்டு வந்திருக்க செய்தி அப்படின்னு சொல்லி கேட்டுச்சான். அதுக்கு நரி சொல்ல ஆரம்பிச்சதான், சிங்கராஜா, இந்த காட்டில் உங்களை மாதிரியே ஒரு சிங்கம் வந்திருக்கு ராஜா. நான் தான் இந்த காட்டை ஆள போகிறேன்னு அந்த சிங்கம் சொல்லிக்கிட்டு இருக்கு ராஜா அப்படின்னு சொல்லிச்சான் நரி. அதுக்கு சிங்கம் சொல்லிச்சான், என்ன, யார் அந்த சிங்கம்? நான் தான் இந்த காட்டுக்கு ராஜாவாக இருக்கேன், என்ன தவிர யார் இந்த காட்டுக்கு ராஜாவாக இருப்பா? யார் அது, எனக்கு காட்டு அப்படின்னு சொல்லிச்சான். சிங்கராஜா உடனே எழுந்திருச்சு ஒரு கர்ஜனை செஞ்சிச்சு. அதுக்கப்புறம் எல்லா மிருகங்களையும் பார்த்து அவ சொல்கிறது உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்டுச்சான். அதுக்கு எல்லா விலங்குகளும் ஆமாம் சிங்க ராஜான்னு சொல்லுச்சு. உடனே சிங்கம், அந்த சிங்கம் இருக்க இடத்துக்கு என்னை கூட்டிகிட்டு போ, நான் அந்த சிங்கத்தை பார்த்துக்கிறேன் அப்படின்னு நரிக்கிட்ட சிங்கம் சொல்லிச்சான். உடனே நரி சிங்கத்தை கூட்டிக்கிட்டு ஒரு கிணறு பக்கமாக கூட்டிகிட்டு போச்சான். நரி சிங்கத்தை அந்த கிணத்து பக்கமாக கூட்டிகிட்டு போச்சான். சிங்கம் பார்த்துட்டு, என்ன நரி நீங்கள் கூட்டிகிட்டு வந்திருக்க அப்படின்னு கேட்டுச்சான். அதுக்கு நரி சொல்லிச்சான், சிங்கராஜா, இந்த கிணத்துக்குள்ளே பாருங்கள், இந்த கிணத்துக்குள்ளே தான் அந்த சிங்கம் இருக்குன்னு சொல்லிச்சான். உடனே சிங்கமும் எட்டி பார்த்துதான். ஆனால் அங்கே இருந்தது அதோட பிம்பம்னு அதுக்கு தெரியலை. அதனால் சிங்கம் கர்ஜனை பண்ணுச்சு. ஆனால் உள்ளே இருந்த சிங்கமும் கர்ஜனை பண்ணுத மாதிரியே அதுக்கும் தோணுச்சு. அதனால் மீண்டும் மீண்டும் கர்ஜனை பண்ண அதோட பிம்பமே கிணத்துக்குள்ளேயும் தெரிஞ்சதுனால அதுவும் கர்ஜனை பண்ணுச்சு. அதை பார்த்து ஏமாந்த சிங்கம் கோவத்தில் அந்த கிணத்துக்குள்ளே குதிச்சு இறந்து போச்சு.
சிங்கம் இறந்ததை பார்த்த நரி ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சான். அதுக்கப்புறமா காட்டுக்குள்ளே போய் எல்லா மிருகங்கிட்டையும் நடந்ததை சொல்லுச்சான். எல்லா மிருகங்களும் ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சான். அதுக்கப்புறம் எல்லா மிருகங்களும் காட்டில் ரொம்ப சந்தோஷமாக நிம்மதியாக வாழ வாழ ஆரம்பிச்சது. முற்றும். Like, subscribe.